ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி சபரிமலை பயணமாக போகிறோம். ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து இருமுடி கட்டிட்டு இப்போ போகிற குருசாமி வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்காரு இருமுடி கட்டுறதுக்கு. எனக்கு வந்து இது பதிமூணாவது வருஷம் இருமுடி கட்டிகிட்டு இருக்கோம். இந்த இருமுடி பாருங்க, இருமுடி கட்டியாச்சு. ஐயப்பனுக்கு வந்து இருமுடி கட்டி தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு பயணமாக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் பக்கம் வந்து போனோம். பாருங்கள், கோயிலுக்கு வெளியில் வந்தாச்சு. காய் உடச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேனிக்கு பக்கம் ஒரு அன்னதானம், காசி அன்னதானம்னு சொல்லிட்டு அங்கே தான் சாப்பிட்டோம். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பயணமாகிற வழியெல்லாம் பாருங்கள், குமுளி வழியாக போகிறோம். எவ்வளோ ரம்மியமான இடம் வந்து பாருங்கள். மலை மேலே வந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு ப எருமேலி போயிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து பம்பா போகணும். பாருங்கள், அந்த வண்டியில் போயிட்டுருக்கிறப்ப அந்த மலைகளை தாண்டி போகிறது. இது வந்து எருமேலி. எருமேலியில் வந்து வாபர் சுவாமி கோயில். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கன்னிசாமி ஐயப்பன்களோட சேர்ந்து கன்னிசாமிகளோட எல்லா பேட்டை துள்ளல் பேட்டை துள்ளல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து பயணம் கிளம்பணும். பெருவழிக்கும் இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவாங்க நடப்பாதை. நாங்கள் சிறுவழியில் போயிருந்தோம். அதனால் எருமேலியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது தர்மசாஸ்தா கோயில், வாபர் கோயில் எல்லாம் இங்கே தான் எருமேலியில் தான் இருக்குது. இங்கே பாருங்க வாபர் கோயில் சன்னிதானத்தில் எங்கள் சாமியை கும்பிட்டுட்டு அந்த கோயிலை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தர்மசாஸ்தா கோயில் போவோம். தர்மசாஸ்தா கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு செய்து முடிச்சுட்டு எங்கள் பயணம் ஆரம்பமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேராக பம்பா போயிட்டோம். பம்பையில் குளிச்சுட்டு இருமுடி தாங்கி அங்கேருந்து நீலிமலை ஏற்றுறோம். நீலிமலை ஏறினோடனே அப்பாச்சிமேடு இதெல்லாம் தாண்டி சரங்குத்தி போய் நல்ல கூட்டம் இருந்துச்சு. ஜனவரி ஒன்றாந்தேதி இங்கே இருக்க பாருங்கள், சரியான கூட்டம். பதினெட்டாம் படி அதுக்கப்புறம் தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது. த பதினெட்டாம் படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினெட்டு படி தாண்டிட்டாவே நம்ம சந்தோஷம் எல்லை மிகுந்திருக்கும் எப்போவுமே. பாருங்கள், சன்னிதானத்தில் எவ்வளோ கூட்டம். பதினெட்டாம் படி ஏறி சாமி கும்பிட்டாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெய் அபிஷேகத்துக்கு போகணும். நெய் அபிஷேகத்துக்காக முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இறங்கு நம்ம வழியில் இறங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் உடச்சிட்டு இறங்குபடி காய் கருப்பாயனுக்கு அதை உடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிடுவோம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனுடைய தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது. பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணியாச்சு. ஐயப்பனுடைய அருள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.